Vision Properties Rolex இருபத்தைந்து ஆண்டுகால நம்பிக்கை, ஆயிரம் ஏக்கர்களுக்கும் மேற்பட்ட பிளாட்டுகளை வழங்கிய கைராசி, பல்லாயிரக்கணக்கான வாடிக்கையாளர்களுக்கு தரமான வாழ்விடத்தை உருவாக்கி கொடுத்து தமிழக மக்களின் அபிமானத்தை பெற்று மேலும் பல அற்புதமான ப்ராஜெக்டுகளை அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கும் நிறுவனம் விஷன் ப்ராப்பர்ட்டிஸ். தற்போது திருச்சி நகரத்தின் மத்திய பகுதியில் இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பரப்பிலான ஒரு பிரம்மாண்ட சொந்த கார்ப்பரேட் கட்டிடத்தில் இயங்கி வருகிறது. நமது விஷன் ப்ராப்பர்ட்டிஸின் அடுத்த பிரீமியம் ப்ராஜெக்ட் விஷன்ஸ் ரோலக்ஸ் மேல பச்சக்குடி. விஷன்ஸ் ரோலக்ஸ் பரபரப்பான மதுரை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து வெறும் ஆயிரத்தி இருநூறு மீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு அற்புதமான கேட்டட் கம்யூனிட்டி. விஷன்ஸ் ரோலக்ஸின் ஒரே நோக்கம் தரம். முப்பத்தி எட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட்டுகள் வளர்ந்து வரும் ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இப்போது உங்களுக்காகவே. ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் முதல் இரண்டாயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வரையிலான பிளாட்டுகள் அற்புதமான லொகேஷனில். பள்ளிகள், கல்லூரிகள், மருத்துவமனைகள் மற்றும் தொழில் நிறுவனங்கள் என மக்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்வியலை உண்டாக்க ஏதுவான சுற்று வட்டாரத்தில் அமைந்துள்ளது உங்கள் விஷன்ஸ் ரோலக்ஸ் மேல பச்சக்குடி. Premananda High School, Saint Patrick Higher Secondary School, Saint Patrick's Academy, S F S Public School, Chellammal Sowdambika Group of Schools போன்ற பள்ளிகளும், Indian Institute of Information Technology Trichy, Government College of Engineering Srirangam, Rani Polytechnic Technical Campus, M A R Institutions, S B I College of Education போன்ற கல்லூரிகளும், Sagaya Matha Health Centre, Fathima Health Care Centre, Child Jesus Health Centre, Nagamangalam Primary Health Centre, Harshamitra Super Speciality Cancer Centre போன்ற மருத்துவமனைகளும், Senvion Wind Technology, Aditya Auto Products India Private Limited, S R F Limited, Belting Fabrics Factory, I T C I C M L Trichy, S R I Energy I N C போன்ற தொழில் நிறுவனங்களும் இதில் அடங்கும். பல்லாயிரம் கோடி மதிப்பில் உருவாகும் புதிய ஒருங்கிணைந்த பஞ்சப்பூர் பேருந்து முனையத்திற்கு வெறும் பத்து நிமிட பயண தூரத்திலும், பூதக்குடி டோல் பிளாசாவிற்கு வெறும் மூன்று நிமிட பயண தூரத்திலும் அமைந்துள்ளது இந்த விஷன்ஸ் ரோலக்ஸின் ரெசிடென்ஷியல் பிளாட்டுகள். பஞ்சப்பூர் பேருந்து முனையத்தின் வருகையை முன்னிட்டு அருகில் உள்ள மணிகண்டத்தில் பிரம்மாண்டமான காய்கறி மார்க்கெட் திறக்கப்பட உள்ளது. மேலும் வர்த்தக ரீதியாக சீராக வளர்ந்து வரும் பகுதி என்பதால் உள்ளூர் மற்றும் பல வெளிநாட்டு ஐடி நிறுவனங்கள் புதிய முதலீடுகளை பஞ்சப்பூர் அருகில் செய்து வருகின்றனர். இந்த அபரிமித வளர்ச்சியின் விளைவாக பஞ்சப்பூர் மற்றும் அதன் சுற்றுப்பகுதிகள் ஒரு மிகப்பெரிய வர்த்தக நகரமாக மாறும் என நம்பப்படுகிறது. புதிதாக போடப்பட்ட தார் ரோடுகள், மாபெரும் ஆர்ச் மற்றும் செக்யூரிட்டி கேட், இருபத்தி நான்கு மணி நேர C C T V camera security, gated community, அதை சுற்றி எழுப்பப்பட்ட பாதுகாப்பு சுவர், பக்காவான லீகல் டாக்குமெண்டேஷன் என அனைத்து வகையிலும் அசத்துகிறது நமது விஷன்ஸ் ரோலக்ஸ் மேல பச்சக்குடி. நேரில் வந்து பாருங்கள், இந்த பொக்கிஷத்தை புக் செய்யுங்கள். விஷன் ப்ராப்பர்ட்டிஸின் விஷன்ஸ் ரோலக்ஸ் மேல பச்சக்குடி.